தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, பட்டியலின மக்களை வஞ்சிக்காதே. விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும்.
என்ன நீ ஏதோ ஒன்று சொன்ன, ஆனால் என் காதில் விழல. மறுபடியும் சொல்லு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
டேய் இருடா, ஒரு வேளை எனக்கு இந்த சீதளம் பண்ணிட்டு இருந்தா காது அடைச்சிட்டு இருக்கு, சரியா கேட்கல. மறுபடியும் சொல்லு.
இல்லை, தமிழக அரசே, தமிழக அரசே,
ஐய, நீ இந்த மாதிரி கோஷம் போட மாட்டியே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேற மாதிரி இல்லை போட்ட.
Flashback.
ஒன்றிய அரசே, மத்திய அரசே, ஒன்றிய அரசே, மத்திய அரசே,
என்னடாச்சு, ஏன்டா,
எங்களுக்கு சிபிஐ விசாரணை வச்சே ஆகணும்.
எதுக்கு? நம்ம இந்த ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்ணி செஞ்சுட்டாங்களா அவரு, இந்த கள்ளக்குறிச்சியில் ஒரு அறுபது பேர் பட்டியலின மக்கள் சரக்கு குடிச்சு,
ஐயோ, அதுக்கெல்லாம் இல்லைண்ணே, அதுக்கெல்லாம் ஐயே, அதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை யாருன்னா கேட்பாங்களா?
ஆ ஞாபகம் வந்துச்சு.
ஆ
நம்ம இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி பாதிக்கப்படும்.
அட போனேன், அதுக்கு போய் அவனா சிபிஐ விசாரணை கேட்பானா?
அப்போ அதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை வேணாவா?
எங்களுக்கு அதுக்கெல்லாம் தேவை என்ன?
அப்புறம் வேற எதுக்கு வேணும்?
இந்த தொட்டியில், குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்தாங்கல்ல, அது வந்து ஆண்ட சமூகம் தான் கலந்துருச்சு.
ஆமாம்,
ஆனால் அந்த ஊர் மக்களை அவங்கள குற்றவாளியாக பிரமிச்சு இந்த காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கு.
சரி. ம் ஓ,
அதுக்கு எங்களுக்கு சிபிஐ விசாரணை வைத்தே ஆக வேண்டும்.
நீங்கள் தான்ப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க சிபிஐ மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு. இப்போ எப்படி நம்பிக்கை வந்தது?
அது வேற வாய், இது வேற வாய், வேற வாய்.
இந்த நாரவாயா? இப்போ சிபிஐ விசாரணை வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக வேணும்.
இந்த தமிழக காவல்துறை, டேய் இந்த தமிழக காவல்துறை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டவரு, ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட செல்ஃபோன்கள், டிஎன்ஏ மாதிரி நிறைய உரையாடல்கள் பேசுனது, அப்புறம் மாதிரி.
சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். ம் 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 ஆ ஆனால் அது அவங்க பேசவே இல்லை. நான் வேறு யாரோ பேசுனதை வந்து இவங்க தப்பாக ப்ரமோட் பண்ணுறாங்க. அது எங்கள் ஆளுங்க யாரும் பேசுனது இல்லை.
அப்படி உங்களாலும் பேசலை,
ஆமாம், யாருமே பேசலை. அப்படி எங்கள் ஆளுங்க பேசுவாங்களா? நினச்சி பாருங்க.
அந்த வீடியோவில் வந்தது அதெல்லாம் பொய்.
பொய், அதெல்லாம் பொய். இவங்களாம் ஒரு ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக அந்த வாய்ஸை வாய்ஸ் ஓவர் கொடுத்து இது மாதிரி தப்பாக வந்து ப்ரமோட் பண்ணிட்டாங்க மக்களுக்கு.
ம் சரி, அப்போ தமிழக அரசு மேலே நம்பிக்கை கிடையாது,
தமிழ் அரசுங்க
கூட்டணி விட்டு வெளில வந்துடுவீங்க.
கூட்டணியை விட்டு வெளியெலாம் வர மாட்டோம். என்னதான் எங்களுக்கு பிளாஸ்டிக் சேரே கொடுத்தாலும் அந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வரதா இல்லை.
டேய் சரி, அப்புறம் எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்குற?
எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்.
அப்போ தமிழ்நாடு அரசு மேலே நம்பிக்கை இல்லை.
நீ திருப்பி திருப்பி அங்கே போகாத, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்.
ஆ என்ன காரணம் சிபிஐ விசாரணை கேட்கறதுக்கு? என்ன காரணம்?
உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கல இன்னும்.
அதான் காரணம்.
ஆமாம்,
சிபிஐ விசாரணைக்கு விட்டால் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும், பரவாயில்லையா?
அது அப்படியே நாங்கள் எம்பி எலெக்ஷன் எப்படி ஓட்டணுமோ அதே மாதிரி எம்எல்ஏ எலெக்ஷனும் ஓட்டுருவோம்.
ஓ, அதான் பிளானு.
எங்களோட ஐயோ எங்களோட இதுவே நீ புரிஞ்சிக்க மாட்டியேண்ணே.
சரி, இப்போ தமிழக அரசு இதை வெளியிட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ஆ என்னது?
முதல்ல அவங்களே அவங்க ஆட்சியை காப்பாற்றிக்கணும். ஆ, அவங்களே அவங்க ஆட்சியை காப்பாற்றிக்கணும்.
இல்லையே.
இப்பயும் இந்த வேங்கைவயல் குற்றவாளிகளை வெளியில தெரிவிக்கல அப்படின்னா அவங்க ஆட்சியை அவங்க காப்பாற்றுறதே கஷ்டம்.
ம் அப்போ எங்கள் போய் கூட்டணி கட்சியில் இருக்கவங்க நிலமெல்லாம் என்னென்ன வருது?
இவனுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போகிறாங்க?
நாங்கள் ஒரு அன்னாட காட்சினே, உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம்.
எத்தனை சீட்டு வாங்க போகிற? எத்தனை சீட்டு வாங்க போகிற?
ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க.
ரெண்டு சீட்டு இல்லை, சரி அஞ்சு சீட்டே கூட வச்சுக்கோ.
ம்
அதனால் அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை.
ம்
அவங்க கட்சி அவங்க காப்பாற்றி ஆகணும். எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. இந்த எல் இங்கே பாரு, இங்கே பாரு, முதல்ல மக்கள் மேலே தப்பு இருந்தால் ஆ பண்ணிட்டாங்க தப்புன்னு ஒத்துக்கணும்.
எல்லாருமே சுயநலமாக யோசிக்கிற உலகமாக போயிடுச்சு.
அவங்க வந்து அந்த ஏற்கனவே பழைய பாணி பிரகாரம் ஏதோ ஒரு இடத்துல அம்பேத்கர் சிலையை அதாவது சேதம் பண்ணிட்டாங்கன்னா இந்த மக்கள் தான் பண்ணிட்டாங்கன்றது அப்புறம் அரெஸ்ட் ஆகும்போது பார்த்தா அந்த சொந்த மக்களே அரெஸ்ட் ஆவாங்க.
அரெஸ்ட் ஆவாங்க.
கரெக்டாக? யாரோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு குடிசையை கொளுத்திட்டாங்கன்னா அவங்களே குடிசையை கொளுத்திட்டு கூட என்ன பண்ணுறாங்க, இந்த ஆண்ட பரம்பரை தான் கொளுத்தினா அப்புறம் பார்த்தா பேப்பரில் வருது அவங்களே கொளுத்தி நாடகம் ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் இப்போ எங்களை அசிங்கப்படுத்துறாங்க, பேண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு.
அது யார் சொன்னது? நீங்கள் தானே சொன்னீங்க பேண்ட பரம்பரை பேண்ட சாதியை கைது செய்யவும் அப்படின்னு சொல்லிட்டு பதாகையெல்லாம் வச்சு அப்படியே பெரிய அளவில் போராட்டம் நடத்துனீங்களா? இங்கே பாரு, அந்த மக்கள் தப்பு செஞ்சுருந்தா தப்புன்னு ஒத்துக்கலாம், தப்பு கிடையாது.
ம்
இதை வந்து மற்றவங்க மேலே திணிச்சு அங்கே ஒரு சா
அதை நாங்கள் எங்கள் அண்ணன் ஒத்துக்க விட மாட்டார், விட மாட்டார்.
விடமாட்டார். கட்சிக்காரங்க ஒருத்தன் கூட
இங்கே எல்லாம் நிரபராதி, ஒற்றவங்க கூட குற்றவாளியே கிடையாது கிடையாது.
குற்றவாளியே கிடையாது.
எங்கள் பசங்களுக்கு என்னன்னா அப்பப்போ அண்ணன் சொன்னது ஞாபகம் வந்துடும்.
ம்.
ஒரு ஒரு சிறுத்தைகள் மீதும் குறைந்தது ஒரு வழக்காக இருக்க வேண்டும்ன்றது.
ஓ. ம். குறைந்தது ஒரு வழக்கு இல்லை, குறைந்தது பத்து வழக்குகள்.
ஆமாம் ஆமாம், தமிழக அரசு எப்படி ஒரு வீட்டுக்கு ஒரு பிள்ளை தான் சொல்லுதோ அதே மாதிரி அண்ணன் என்ன சொல்லுவார், குறைந்தது ஒரு வழக்காக கண்டிப்பாக சிறுத்தைகள் மீது இருக்கணும்.
ம். சரி, அந்த அந்த வழக்கு வாங்கணும் நிலைமை யோசித்து பார்க்குறியா?
அந்த வார்த்தை வந்து அதெல்லாம் நான் ஏன் யோசிக்கணும்? எனக்கு தேவை அரசியல், நான் அரசியல் பண்ணணும், அவ்வளோதான்.
ம். பாவம் இல்லையா அவங்க?
ஆஹா, அதெல்லாம் அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது.
இப்படி தான் பேசி பேசி இந்த இப்போ இங்கே இந்த திருமால்பூர் பக்கத்தில் ஒரு ரெண்டு பசங்களை பெட்ரோல் ஊற்றி கொடுக்குற நிலைமைக்கு வந்தாச்சு.
இங்கே அதெல்லாம் அதெல்லாம் பற்றி இங்கே பேசாதீங்க. எங்களுக்கு தேவை இந்த சிபிஐ வழக்கு, அது எப்படின்னா போட்டோம், அது எனக்கு தேவையில்லாத கேள்வி.
ஆ. சிபிஐ வழக்குனா சிபிஐ கண்டுபிடிச்சிருவாங்க. சரி, அப்போ நீங்களும் இப்போ பிஜேபியும் ஒன்றாயிட்டீங்க போல.
கண்டுபிடிக்கிட்டோம். நாங்கள் அப்படிலாம் எதுவும் சொல்லலையே.
ஏன் அவனும் சிபிஐ வழக்கு கேட்குறான், நீயும் சிபிஐ வழக்கு கேட்குற, அப்போ ரெண்டு பேரும் ஒன்று தானே?
எங்கள் அண்ணனுக்கும் அவருக்கும் ஏதாச்சும் மறைமுகமாக லிங்க் இருக்கலாம், பட் ஆனால் அது எங்களுக்கு தெரியாது.
இப்போ அவரும் சிபிஐ வழக்கு வேணுன்றாரு, காங்கிரஸும் சிபிஐ வழக்கு வேணுன்றது, பிஜேபியும் வேணுன்றது, மூணு பேருமே சிபிஐ வழக்கு வேணும்னா அப்போ சிபிஐயே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ ஒரு தலைபட்சமாக மாறி போச்சுன்னு உங்கள் தலைவர் போய் பாராளுமன்றத்தில் பேசுனதெல்லாம் மறந்தாச்சா?
ம் அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
அதெல்லாம் ஞாபகம் இல்லை. இப்போ சிபிஐ விசாரணை வேணும்.
சிபிஐ விசாரணை எங்களுக்கு கண்டிப்பாக தேவை.
அப்போ அந்த
இல்லைன்னா சாகும் வரை வினா உண்ணாவிரதம் இருப்போம்.
அப்போ அந்த அந்த பேண்டா பரம்பரையே கண்டிப்பாக யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும், மாற்று கருத்தே கிடையாது.
கண்டுபிடிச்சே ஆகணும், மாற்று கருத்தே கிடையாது.
அப்போ இவ்வளோ நாளாக இந்த காவல்துறை கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சி சொன்னதெல்லாம்
அதெல்லாம் பொய்யான தகவல்கள், இவர்களாக சித்தரிக்கப்பட்ட தகவல்கள். நாங்கள் எல்லாம் அண்ணன் உமாவின் வளர்ப்பு.
ம் ம் ஓ
ஒருபொழுதும் எங்கள் தொண்டர்கள் தவறுகள் செய்ய மாட்டார்கள், தவறுகள் இழைக்க மாட்டார்கள், இழைக்க மாட்டார்கள்.
ம் தவறே வைக்க மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
நாங்கள் அப்படி ஒரு வளர்ப்பில் வளரவில்லை.
சரி, திருமால்பூரில் இப்போது அந்த பையனை பெட்ரோல் ஊற்றி எரிச்சது யார்? கட்சி துண்டெல்லாம் போட்டுங்கிறானா?
ஆ கட்சி துண்டு போட்டிருக்கானா? இல்லைண்ணே, அவன் சும்மா, அதாவது எப்படி சொல்லுவாங்க, அது அந்த பேர் எனக்கு வரல.
இல்லை.
அவன் ஒரு சப்போர்ட்டர்ஸ், அவ்வளோதான்.
ம். ஓ, சப்போர்ட்டர்.
நிர்வாகி கிடையாது, ஒரு சப்போர்ட்டர்ஸ்.
அனுதாபி.
அனுதாபி. ஆ கரெக்டாக சொன்னீங்களே.
அனுதாபி.
ஆமாம், அந்த இந்த வழக்கில் சொன்னீங்க.
அப்போது அவனுக்கு ஆதரவாக நீங்கள் வந்து செயல்பட மாட்டீங்க.
கண்டிப்பாக செயல்பட மாட்டோம்.
ஹேய், ஒரு மாவட்ட செயலாளர் வெளில வந்து பேசுகிறாரு, அங்கே இருக்க அம்பேத்கர் சிலையை சேதப்படுத்த தான் இவங்க வந்தாங்க அப்படின்ட்டு.
ம் ம்
ஆனால் உண்மையான நிலைமை என்ன அப்படின்னா, அந்த அம்பேத்கர் சிலையை வச்சது அந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கு தான். அவங்க கட்சியை சேர்ந்த தலைவர் தான் வச்சார்.
என்ன சும்மா எதனா ஒன்று பேசணும்னு பேசாதீங்க, சரியா?
ம் இப்போ வந்து அந்த அந்த மலம் கலந்த போனதில்லை, போக மாட்டீங்க.
அந்த அந்த மாதிரி நாங்கள் எங்கேயும் வீண் சண்டைக்கு போனது இல்லை. ஆமாம், போக மாட்டோம். எங்கள் அண்ணனை மீறி போக மாட்டோம்.
ம் போக மாட்டீங்க.
ஆனால் வழக்கு மட்டும் வாங்குவோம், கண்டிப்பாக செய்வோம்.
அண்ணன் சொன்னால் செஞ்சிருவீங்க. கலவரம் எதுவும் ஏற்படாது. இதனால் அவன் போய் யாரையும் போய் அடிக்கக்குள்ள.
எங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னால் கலவரம் பண்ணுனா கலவரம் பண்ணுவோம், கலவரம் பண்ணாதனா பண்ண மாட்டோம்.
ம் ம் இப்போ அவரே எதிர்த்து கேட்குறீங்களா? அவரே எதிர்த்து இப்போ கேட்குறீங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஐயோ, நாங்கள் அவரை எதிர்த்துலாம் கேட்கலைங்க, நாங்கள் சிபிஐ விசாரணை தான் கேட்குறோம்.
ம்
அவர் எதிர்த்து யார் கேட்குறது?
ஓ, சிபிஐ விசாரணை தான் வேணும்.
நீங்களா திருச்சி எங்கள் அண்ணனுக்கும் கழக தலைவருக்கும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க.
அப்போது அவர் வந்து இப்போது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்க காவல்துறை உங்களுக்கு நம்பிக்கை இல்லை,
முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் காவல்துறை
நம்பிக்கை இல்லை. அப்போ முதலமைச்சரும் உங்களுக்கு வந்து முதலமைச்சர் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த ஆட்சி மேலே நம்பிக்கை இல்லை.
இருக்கு.
இதுக்கப்புறம் நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டீங்க, வெளியே வந்துடுவீங்க, நாளைக்கே போராட்டம் பண்ணுறீங்க, அப்படி தானே?
ஒரு ஒரு அடியும் செருப்பால் அடிச்சா மாதிரி இருக்கு.
மாதிரியெல்லாம் இல்லை, உண்மையிலே செருப்பால் அடித்த மாதிரி தான் கேட்குறேன். இங்கே பாரு, அது தப்பு நடந்துச்சுன்னா தப்பு நடந்துச்சு, ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல? இந்த இந்த ரெண்டு வருஷத்துக்கு மேலே மூணு வருஷத்துக்கு மேலே இந்த இந்த விசாரணை நடந்துட்டு இருந்ததில்ல, ஏன் நீங்கள் எனக்கு வந்து இதை வந்து கேட்கவே இல்லை, சீக்கிரம் இதை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏன் தமிழக அரசு அழுத்தம் கொடுக்கல?
எங்களோட கொள்கையே அதானே. ம் இப்போ எங்களோட கட்சி நிர்வாகிகளை வந்து தப்பான முறையில் இவர்கள் தான் குற்றவாளிகள் என்று குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம் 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 அப்போ நீங்கள் கடைசி வரையும் திருந்த மாட்டீங்க,
திருந்த திருந்த
திருந்தவே மாட்டீங்க. இங்கே பாரு, கடைசியாக நான் ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் திருந்தாத வரைக்கும் உங்களோட தம்பிங்களும் உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களும் திருந்த போகிறது கிடையாது. ஒழுங்காக திருத்தி திருந்தி வாழ பாருங்க.
வாய்ப்பில்லை ராஜா.
உன் சாதி புத்தி உனக்கு கொள்கையும் ஏறாது, கோட்பாடு ஏறாது. ஒரு.